அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் 8 உலக பூனைகள் தினம். பூனைகளை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியை உலக பூனைகள் தினமாக உலகெங்கும் கொண்டாடுகிறார்கள். கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் விலங்குகள் நலனுக்காக பன்னாட்டு நிதியத்தால் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் பிப்ரவரி 17ஆம் தேதியும் ரஷ்யாவில் மார்ச் 1ஆம் தேதியும் பூனை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. சுமார் 9500 ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்தியர்கள் பூனைகளை வீட்டில் வளர்க்கத் தொடங்கினர் என்கிறது வரலாறு. எகிப்தியர்கள் பூனைகளை புனிதமாக கருதினர். பூனைகளை கடத்தி வெளிநாட்டில் விற்றால் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பொதுவாக வீட்டு பூனை மற்றும் காட்டு பூனை என்று இரு வகைப்படும். உலகெங்கும் சுமார் 70 பூனை இனங்கள் உள்ளன. இவற்றில் 40 இனங்கள் அங்கீகரிக்கப்பட்ட இனங்களாகும். இந்தியாவில் 8 பூனை இனங்கள் உள்ளன. பூனை மிகவும் சுத்தமான பிராணியாகும். தன் உடலை அவ்வப்போது நக்கி சுத்தம் செய்து கொள்ளும். இரை தேட உதவும் உடலமைப்பை கொண்டவை பூனைகள். மனிதர்களுக்கு உள்ளதை விட அதிகமான முதுகுத்தண்டு எலும்புகள் உள்ளதால் பூனையின் உடல் அதிக அளவில் வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டது. அதனால் முதுகுத்தண்டை வளைத்து எழ முடியும். தன்னுடைய தலை நுழையும் அளவு ஓட்டை இருந்தால் கூட அதன் மூலம் அது வெளியேறும் ஆற்றல் கொண்டது. அதன் காதுகள் 180 டிகிரி சுழலும் தன்மை கொண்டது. ஒரே சமயத்தில் இரண்டு காதுகளையும் வெவ்வேறு பக்கம் சுழற்றும் ஆற்றல் கொண்டது பூனை. அவற்றின் கண்களுக்கு 3 இமைகள் உண்டு. மூக்கில் உள்ள மீசைகள் அதை வழிநடத்துகின்றன. மூக்கின் முகட்டில் உள்ள பகுதி மனிதனின் கைரேகை போன்ற தன்மை கொண்டது. ஒரு பூனைக்கு உள்ளது போன்று மற்றொரு பூனைக்கு இருக்காது. மூக்கின் நேர் கீழே இருக்கும் பொருட்களை பூனையால் பார்க்க முடியாது. காட்டு பூனைகள் தனித்து வாழும், ஆனால் வீட்டு பூனைகள் கூட்டமாக வாழும். பொதுவாக இரவு நேரங்களில் அதிக நேரம் விழித்திருக்கும். குறிப்பாக பூனைக்குட்டிகள் தூங்கும்போதுதான் வளர்ச்சிக்கான ஹார்மோன் சுரக்கும். ஆகையால் ஒரு நாளில் சுமார் 12 முதல் 16 மணி நேரம் வரை தூங்கும். அது தன் வாழ்நாளில் சுமார் 70% நேரம் தூங்கிக் கொண்டே இருக்கும். பொதுவாக தூங்குவதற்கு உயரமான இடத்தையே தேர்ந்தெடுக்கும். பூனையின் கண் பார்வை திறன் கூர்மையானது. அதன் கேட்கும் திறனும் அசாத்தியமானது. எலி நடக்கும் சத்தத்தை கூட கேட்கும் ஆற்றல் அதற்கு உண்டு. அதிக வெப்பத்தை தாங்கக்கூடியவை. பூனைகள் 100 விதமான சத்தங்களை எழுப்பும். ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு பொருள் உண்டு. அதை பிற பூனைகள் புரிந்து கொள்ளும். பூனைகள் இறைச்சி மற்றும் தாவர உணவு என்று இருவகை உணவுகளையும் உண்ணும் தன்மை கொண்டவை. மிதமான சூடு கொண்ட உணவுகளையே உண்ணும். மிக குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை உண்ணுவதில்லை. மனிதர்களின் மீது தனது உடலை தேய்த்து தன் தோழமை உணர்வை வெளிப்படுத்தும்.
பூனைக்கு பல்வேறு விதமான நோய்கள் வர வாய்ப்புண்டு. எனவே பூனையின் உடல்நிலை சரியில்லை எனில் உடனடியாக கால்நடை மருத்துவரை அணுகி உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். உரிய காலத்தில் நோய் தடுப்பூசிகளை போட வேண்டும். பூனைகள் சராசரியாக 7 முதல் 12 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியவை. இந்தியாவில் பூனை குறுக்கே போனால் சிலர் அதை கெட்ட சகுனமாக கருதுவதுண்டு. இது ஒரு தவறான நம்பிக்கை. என்ன நண்பர்களே, இன்று பூனைகளை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொண்டோமா? நன்றி.